வந்தீங்களா?
இப்பதான் இல்ல முன்னாடி வந்தீங்களா? இங்க நடக்கும் நாடகத்தை பார்த்துட்டு வந்தீங்களா?
வாங்க வாருங்க, நல்ல ஆசை தாருங்க.
வாங்க வாருங்க.
அருள பெருமையுள்ள ஐயா மகளே, உங்க அற வார பேச்சு எல்லாம் நிப்பாட்டுங்களே போடுறா.
அருமையுள்ள அண்ணா பாரு அக்கா பாருங்களே, ஆற வாரத்தை அடக்கி உட்காருங்க.
அருமையுள்ள பெருமையுள்ள ஐயா மகளே, உங்க அற வார பேச்சு எல்லாம் நிப்பாட்டுங்களே. பெருமையுள்ள அருமையுள்ள புண்ணியவதிகளே, உங்க பொண்ணான பேச்சு எல்லாம் நிப்பாட்டுங்களே.
அருமையுள்ள அண்ணா பாரு அக்கா பாருங்களே, ஆற வாரத்தை அடக்கி உட்காருங்களே.
பொறுமையுள்ள அருமையுள்ள புண்ணியவதிகளே, உங்க பொண்ணான பேச்சுகளை நிப்பாட்டுங்களே. என் அப்பத்தா மார்களே,
ஏ அக்கா பார்களே,
எங்க சின்னாயி, எங்க பெரியாயி மார்களே,
ஏ பெரியாயி பார்களே,
எங்க அக்கா
ஏ அக்கா
அக்கா புருஷனை இல்லாத புள்ள குட்டி பெற்றிருக்கு புண்ணியவான்களுக்கு வணக்கமே.
புருஷரியாமல புள்ள புள்ளி பேசுகிற புண்ணியவதிகளுக்கு வணக்கமே.
பொண்டாட்டி இல்லாம வப்பாட்டி வச்சிருக்கு திறமசாலிகளுக்கு வணக்கமே.
பொண்டாட்டி இல்லாம பாட்டி வச்சிருக்கோம் புண்ணியவான்களுக்கு வணக்கமே.
பொண்டாட்டி இல்லாம வப்பாட்டி வச்சிருக்கும் புத்திசாலிகளுக்கு வணக்கமே.
பொண்டாட்டி இருக்கே நான் பாட்டி வச்சிருக்கிற புத்திசாலிகளுக்கு வணக்கமே.
காதலில தோல்வி வைத்து பூச்சி முடிச்சு குடிச்சு போட்டு கைலாச போர்களுக்கு வணக்கமே.
காதலிய தோல்வி எக்காலுக்கு மந்த கொடுத்து கைலாசம் போறவர்களுக்கு வணக்கமே.
வணக்கம் வணக்கம் வணக்கமே. இங்க வந்திருக்கும் பெரியருக்கு அன்பு வணக்கமே. பக்கம் பக்கா மேலமா இருக்கணுமியா. அப்புறம் பொட்டி கிடக்குறப்பா. மாமா நல்லா இருக்கிறீங்களா?
என்னடா அப்பாங்கிற மாமாங்கிற என்னதான் முறை?
ஆமா, நைட்டு பூரா மாமா, காலையில் அப்பா.
சரி வச்சுக்கோ, நல்லா இருக்கப்பா.
நல்லா இருக்கிறியாப்பா? நல்லா இருக்கு, நல்லா இருக்கு அப்பா. தம்பி முருகனு தொங்குது, தொங்கிட்டு தான் கிடக்குதா? அப்புறம் தம்பி பேம்பஸ்,
அது என்னடா பேம்பஸ்?
இதுக்கு பேர் என்னது?
இதுக்கு பேர் பேங்கஸ் பேங்கஸ்.
இல்ல பேம்பஸ்.
ஹே, இதுக்கு பேர் ஆல்ரவுண்டரா.
ஏ இதுக்கு பேர் பேம்பஸியா? பேம்பஸியா அதுக்கு பேரு?
ஏய் அட பரதேசி, பேம்பர்ஸ்னா சின்ன பிள்ளைய போடுறது.
ஏன்னா இந்த மைக்கை போடுனே. பேம்பஸ்னா சின்ன குழந்தை வெளிக்கு போனா குட்டிக்கு போற துணி தானே பேம்பஸ்.
ஆமா அதான்.
ஒரு பாயிண்ட் வந்தா ரெண்டு தராங்க. தம்பி மூணு வச்சிருக்கிற என்ன அது?
ஏ ஒண்ணு ஃப்ரீ.
ஒன்று வாங்க ஒன்று ஆஃபர் தறி பேம்பஸ். அப்புறம் உன் தலைக்கார நல்லா இருக்கிறீங்களா? உனக்கே சாமி கொடுக்கணும். அருமையான பக்கம் மேல அருமையான கூட்டம். வாங்க முன்னாடி உட்காருங்கண்ணே. என்ன ஓதம்மா ஓதம் வந்தாலே இப்படி நிற்பாங்க. வெள்ளிக்கிழமை வாயுதா வாங்கண்ணே. ஊரு கட்டுப்பாடா. முன்னாடி உட்காருங்க. வாங்கண்ணே உட்காருங்க, அப்படி உட்காருண்ணே. வாங்க வாங்க உட்காருங்க. நீங்க வந்த காலையே நிக்காதீங்க.
வாங்க வாங்க உட்காருங்க, நீங்க வந்த காலில் நிக்காதீங்க.
வாங்க வாங்க உட்காருங்க, இங்க வந்த காலி நிக்காதீங்க. நம்ம பாதையை விட்டு விலகி
பாதையை விட்டு விலகி, பாதையை விட்டு விலகி நீங்க பக்கத்திலே உட்காருங்க.
இப்பதான் வந்தீங்களா, இதுக்கு முன்னாடி தான் வந்தீங்களா?
இப்பதான் வந்தீங்களா, முன்னாடி வந்தீங்களா?
இப்பதான் வந்தீங்களா, இதுக்கு முன்னாடி தான் வந்தீங்களா? இங்க நாடகம் பார்க்க
இங்க இருக்கு நாடகம் பார்க்க நீங்க ஓடோடிதான் வந்தீங்களா?
தண்ணியத்தான் போட்டு போட்டு எப்ப தண்ணியத்தான் போட்டு போட்டு இங்க தகராறு பண்ணாதீங்க.
தண்ணியத்தான் போட்டுக்கிட்டு, ஆனா தண்ணியத்தான் போட்டுக்கிட்டு தகராறு பண்ணாதீங்க.
தண்ணியத்தான் போட்டு போட்டு எப்ப தண்ணியத்தான் போட்டு போட்டு இங்க தகராறு பண்ணாதீங்க. நம்ம தண்ணியத்தான் போட்டு போட்டு. ஆமா சாமி, பேருண்ட பொருள் பெரும் மதிப்புக்கு மரியாதைக்குரிய தாய்மார்களே, காலை காடு சென்று மாலையில் வீடு திரும்பும் மண்ணை பொன்னாக்கும் மாபெரும் விவசாய பொருட்டி மக்களே, ஊர் நாட்டு அமர்களே, ஊர் முக்கியஸ்தவர்களே, கோயில் பூசாரிகளே, அப்புறம் போட்டவர்களே போடாதவர்களே, வெத்தலை பாக்கையா வெத்தலை பாக்க போடுங்க, ஆனா யாரும் கீழே துப்பாதீங்க.
எல்லாரும் பப்புனுக்கார மூஞ்சியில் துப்புங்க.
ஆமா, காசோட கக்கூசி என் மூஞ்சி என் மூஞ்சி துப்பிட்டு போங்க.
அதான் கக்குசா அதான்
அப்புறம் போனவர்களே போகாதவர்களே, எங்க ஆள் பரதேசமா வெளிநாடு போனவர்களே போகாதவர்களே, அப்புறம் சாமியை கும்பிட்டு எல்லாம் குண்டியில போட்டவர்களே,
எங்க அதானே. ஏய் அது குண்டியில இல்ல, அது உண்டியல்.
உண்டியல போட்டவர்களே,
ஏய் படுத்து கூட நாடகத்தை எப்படி நடத்துறது?
எல்லாம் நாடகம் பார்க்கிற மாதிரி உட்கார்ந்து இருக்கிறாங்க.
அதானே.
என்ன கூத்த குந்தன்னு கேட்கிறேன். எல்லாம் நாடகம் பார்க்கிற மாதிரி வந்திருக்கிறாங்க, எல்லாம் பிக்னிக் போற மாதிரி வந்திருக்கிறாங்க.
ஆமா, எப்படி
எப்படி கேட்பீங்க? ஒரு ஓலை பாயி, கக்கத்துல புள்ள, கூட ஒரு நாய்க்குட்டி.
அது எதுக்கு நாய்க்குட்டி?
நாய்க்குட்டி எதுக்குன்னு கேட்பீங்க.
ஆமா, இன்னைக்கு என்ன மதுரை பாண்டி.
இன்னைக்கு என்ன நாடகம் வச்சிருக்கிறாங்க? இன்னைக்கு மதுரை பாண்டிச்சாமி நாடகம் வச்சிருக்கிறாங்க. நேத்து போன ஊர்ல பாருங்க, மகமாய் நாடகம் வச்சிருந்தாங்க.
ஆமா,
இந்த மகமாய் நாடகத்துல பாருங்க, பப்புண்டா அஞ்சு முடிஞ்சோன்னு ஏழு கரை வச்சு சாமி அழைப்பாங்க.
ஆ சரி.
சாமி அழைச்சோனையே எல்லாம் சங்கு நக்கடி சம்பு நக்கடி சங்கு நக்கடி செம்பு நக்கடி சங்கு நக்கடி.
ஓ
அப்படி தூக்கிட்டு ஆட ஆரம்பிச்சிருவாங்க.
அதெல்லாம் சங்கு நக்கடி செம்பு நக்கடி.
ஆட செம்ப தூக்கிட்டு ஆட ஆரம்பிச்சிருவாங்க மாமா.
ஆமா ஆமா ஆ ஆமா
ஆட ஆரம்பிச்சோன்னே இந்த கக்கத்துல ஒரு புள்ள அத பக்கத்துல படுக்க போட்டிருப்பாங்க.
ஆமா.
சரி.
இந்த சாமி ஆட்டத்துல தெரியாம அந்த புள்ள வயிற்றுல தருக்குன்னு மிதிச்சிருவாங்க.
ஆ
மீது மிதிச்சுன்னு புள்ள ஆயி போயிரும்.
சரி. ஆயினா என்னன்னு?
ஆயினா பீனே.
அட பீத்தின பேல மூதேவி.
அப்ப கூட கூட நாய்க்குட்டி வேமா கூப்பிடுவாங்க.
ஆ எப்படி
துவா துவா
யாரோட நாய்க்குட்டிங்கிற?
அப்புறம் நாய்க்குட்டி வேமா கூப்பிடுவாங்க.
இன்னைக்கு யாரும் நாய்க்குட்டி குட்டின்னு கவலைப்படாதீங்க.
சரி,
பப்புனுங்கிற தம்பி வந்திருக்காப்புல ஓசிலே நல்லா நக்.
அங்க எது நான் பீ சாப்பிடறா வந்தேன்.
எதுக்குடா உன்னைய கூட்டி வந்தேன்?
அது மாதிரி தான் உங்களை வளர்த்த போட்டாச்சு. வந்தவங்க சுரக்கமா போடணுமா இல்லையா? என்ன ஒரு காக்கில் எக்கோ போடுறேன்.
ஊர்ல கேட்டுக்கோமா.
ஊர் தாண்டிருச்சு, ஒற்றுமையாயிருச்சு போல ஒற்றுமையாயிருச்சு. நாடு ரெண்டு இருச்சு எங்க அத்தான கட்டழகி பாண்டிசாமி நாடகத்தை பார்க்க வந்தேன். என் குங்கும பொட்டழகி ரெண்டு இருச்சு கத்தான கட்டழகி எங்க நாடகத்தை பார்க்க வந்த குங்கும பொட்டழகி போடா தானே நானே ஒரு தில்லே லேலோ தானே நானே ஒரு தில்லே லேலோ.
தன்னானே நானே பொறுத்தில்லானே லேலோ, தன்னானே நானே பொறுத்தில்லானே லேலோ.
அடிச்சிருக்குது அசத்தி அடிச்சிருக்குது பத்து லட்சம் லாட்டரி உள்ள அவசரமா உள்ள வச்சு புட்டடி. அடியா அடிச்சிருக்குது பத்து லட்சம் லாட்டரி உள்ள அவசரமா உள்ள வச்சு புட்டடி.
அடுத்திருக்கு தடுத்த அட்டடி, அட அவசரமா உள்ள வச்சு புட்டடி. முடிஞ்சிருக்க சனியனத்தா ஓட்டடி, புது வருஷம் பிறக்க போது நட்டடி.
பல்லாகுழி யாடவாடி நீ பொல்லாக்கு சொன்னீங்கன்னா போடவழி போடி. பல்லாகுழி யாடவாடி
பல்லாங்குழி ஆடவாடி, அடி பொல்லாங்க பேசாம பொத்திடு போடி. பல்லாங்குழி ஆடவாடி,
வெள்ளி மாலை வாலி மலை குட்டி வரகொடிக்கும் நாகமலை நாகமலை பக்கத்தில குட்டி நான் இருக்கு இயக்கத்தில போடா
போகாதே நான் ராஜாதி ராஜனடா, அப்புக்கு இருக்காதே நான் சூராதி சூரனடா.
என்கிட்ட மோதாதே நான் ராஜாதி ராஜனடா, வம்புக்கு இழுக்காதே நான் சூராதி சூரனடா.
எல்லாச பைத்தியே என்னை நீ காதலி, ஒரு தரநாளே தானானே, ஒரு தரநாளே தானானே.
ஊரு விட்டு ஊரு வந்து காதல் கீதல் பண்ணாதீங்க. பேரு கெட்டு போனதுன்னா நம்ம பொழப்பு என்ன ஆகுங்க? இதை விட்டுடு தம்பி, இது வேணாம் தம்பி, இத்தனை பேரு இது நம்மள நம்பி. விட்டுடு தம்பி, இது வேணாம் தம்பி, இத்தனை பேரு இது நம்மள
என்னோட ராசி நல்ல ராசி, எப்போது பெரிய ராசி, அந்த ராசி ஒரு முழுக்க பேசி கொட்டு மூலம் கொட்டி வாசி.
அந்த கடலை கொல்ல புறத்திலே இன்னைக்கு காடபூரா இருந்திருக்கேன். காடபூரா கலந்தடனே இன்னைக்கு கலங்குதம்மா என் மனசு, இன்னைக்கு கலங்குதம்மா என் மனசு.
வந்தாலும் வாடி மதுரை சுண்ணாம்பு தாண்டி போனா போராடி புதுக்கோட்டை போயில தாண்டி. அடி வந்தாலும் வாடி மதுரை சுண்ணாம்பு தாண்டி போனா போராடி புதுக்கோட்டை போயில தாண்டி.
கூப்பிட்டா தாய கூப்பிட்டா ஓடி வருவாளா, எமாரியம்மா குறி போட்டாடி வருவாளா, ஐயா கூப்பிட்டா ஓடி வருவாளா, எமாரியம்மா குறி போட்டாடி வருவாளா.
என்ன மடமுழு பொண்ணு இன்னும் மதுரையில கேட்டாங்க, மன்னார்குடியில கேட்டாங்க, அட எல்லா உள்ளாலே ஆகி போச்சு தேர்தலாலே.
அலைக்கட்டுமா தாய அலைக்கட்டுமா, அக்காதங்க ஏழு பேரா அலைக்கட்டுமா, அலைக்கட்டுமா தாய அலைக்கட்டுமா, அக்காதங்க ஏழு பேரா அலைக்கட்டுமா, பச்சை முகத்தலைக்கு அலைக்கட்டுமா, வடப்புற காளியத்தான் அலைக்கட்டுமா, பச்சை முகத்தலைக்கு அலைக்கட்டுமா, வடப்புற காளியத்தான் அலைக்கட்டுமா. ஆமா ஆமா, அப்படி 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 தாய் தந்தா புடிக்க விட்டு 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 விட்டு. ஆ
என்னாச்சு
தம்பி என்னப்பா ஆச்சு?
டேய், அந்த அம்மா சாமியோட தூக்கத்தை புரண்டு படுக்க அலசுட்டே. நான் கூட சாமியோட தூக்கத்தை புரண்டு படுக்குதியா,
தம்பி? அந்த அம்மாவுக்கு சாமி வரலடா, ஒன் சைடா படுத்திருந்தா கரையா அரிச்சும்னு திரும்பி படுக்குதுடா மூதேவி.
திரும்பி திரும்பி படுக்குதா? நான் கூட முடியும் சாமி வருது பார்த்துட்டு இருக்கிறேன்.
அந்த அம்மாவுக்கு சாமி வராது, உனக்கு சாணியும் வராது.
தம்பி இந்த பாட்டு பாட்டுல குசு போடாதே. என் பாட்டுல இந்த பாட்டு பாட்டு குசை போட்டு உட்காந்துருக்குற ஐயா. இந்த குசு போறல பல விதம் இருக்குது.
அது எப்படி?